இன்றைக்கி செய்யும் போதே வாசனை செமையாக தூக்குச்சு. என்ன செஞ்சுருக்காரு தெரில, என்ன ஸ்பெஷல் பார்ப்போம். என்னப்பா வாசனை எனக்கு ஸ்பெஷலாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது, கமகமாக இருந்துச்சு. என்ன செஞ்சுருக்க?
இன்றைக்கி வந்து அப்படியே சட்டி ஃபுல்லாக
நம்ம ஸ்டைல் மாதிரியே தெரியல இது பார்த்தா.
ஆமாம் ஆமாம், இது வந்து வேறு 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 ஸ்டேட்டு. ஆனால் இந்தியா ஸ்டைல் தான், வேறு ஸ்டேட்டு. முதல்ல சாப்பாடை போடுவோம்.
என்ன நீ பாட்டு சாப்பாடு கொட்டிகிட்டே இருக்கிற, என்னால் சாப்பிட முடியாது. நீ என்ன தான் ஸ்பெஷலாக செஞ்சாலும் சரி, என்னால் வந்து அவ்வளோ சாப்பிட முடியாது. பார்க்கும் போதே கண்ணை உறுத்துது கறி குழம்பு. என்ன ஸ்பெஷல்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, சஸ்பென்ஸாக வச்சுருக்காரு.
பாருங்கள், லெக் பீஸு தனியாக வறுத்துது, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பீஸ் பீஸாக பீஸே பாதி போயிடுச்சு பாருங்கள். வச்சுருவோம்.
என்ன லாலிபப் மாதிரி இருக்குது. எண்ணெயில் போட்டு பொரிச்சா லாலிபப் தான். சில்வர் கவர் ஒன்று கீழே சொல்லிடுவாங்கல்ல.
இப்போ வந்து
வாயை திறக்க மாட்டுறாரு, என்ன ஸ்பெஷல்னு.
முட்டை,
அது எங்களுக்கு தெரியும். என்ன ஸ்டைலில் செஞ்சுருக்கீங்க அது சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஸ்டைல். பஞ்சாப் ஸ்டைலில் சிக்கன் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு ஐட்டம் கூட வந்துடும்.
சிக்கன்
அது என்ன ஐட்டம்ன்றது நீங்களே பாருங்கள். முட்டை எல்லாம் நம்ம நாட்டுக்கோழி முட்டைங்க.
நாட்டுக்கோழி நமக்கு வந்து எல்லாமே யூஸ்ஃபுல் தான், நமக்கு வந்து வளர்க்குறதுனால. என்ன நீ பாட்டு லெக் பீஸாக எடுத்துகிட்டு இருக்க, இதோ வேறு கிடக்குது.
இன்றைக்கி வந்து லெக் பீஸ் ஸ்பெஷலுங்க. Leg piece special.
பா இலைய சுற்றி லெக் பீஸாகவே இருக்கே. இதோ பாடுறா, உருளைக்கிழங்கு வேறு வருது.
பஞ்சாப் ஸ்பெஷல்னாலே உருளைக்கிழங்கு தான் ஃபேமஸ், சரிங்களா? உருளைக்கிழங்கு இல்லாமல் எந்த ஒரு கிரேவியும் வராது. முட்டை வந்து
அது பாட்டு முட்டையாக எடுத்துகிட்டு இருக்காரு. சட்டி ஃபுல்லாக முட்டையாக போட்டார் போல இருக்கு. முட்டை, உருளைக்கிழங்கு, லெக் பீஸ். லெக் பீஸு கணக்கு வழக்கே இல்லை, இத்தனை லெக் பீஸ் இருக்குது.
பஞ்சாப் ஸ்டைலில் ஒரு சூப்பரான சிக்கன் ஆலு கிரேவி, அதாவது உருளைக்கிழங்கு சிக்கன் லெக் பீஸ் போட்ட பஞ்சாப் ஸ்டைலில் ஒரு கிரேவி. அது கூடவே முட்டையும் போட்டாச்சு. முட்டையை போட்டு குழம்புல போட்டு நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்க விட்டாச்சு. சூப்பராக இருக்கும். இது வித்தியாசமாக இருக்கும். நம்மளுடைய டிஷ்ஷை விட பஞ்சாபுடைய டிஷ் வந்து அது வேறு ஸ்டைலில் இருக்கும். ஃபுல்லாக சாப்பிட்ரு.
கம கமன்னு செஞ்சுருக்காரு. நாக்கில் எச்சு ஊறுது. இருந்தாலும் என்னால் இவ்வளோ சாப்பிட முடியாது. நீ வந்து சாப்பிடுவா.
ஃபஸ்ட்டு லெக் பீஸ் நான் ஆரம்பிப்பேன், ஏன்னா ஏகப்பட்ட லெக் பீஸ் கிடக்குல்ல. உருளைக்கிழங்கு, முட்டை,
வெறும் முட்டை இல்லை, நாட்டுக்கோழி முட்டை.
நாட்டு முட்டையாகனால தான் ஒரு முட்டை அப்படியே வாய்க்குள்ளே போட முடியுது.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ருசி.
தயிரை போட்டு ஊற வச்சுட்டு சமைச்சின்னா சாஃப்டாகிடும் கறி, சக்க சக்கையாக வராது. இது வந்து லைட்டாக தவா ஃப்ரை. மொத்தம் நம்ம லெக் பீஸை 8 லெக் பீஸ் வச்சு வச்சுல, நான் 2 காலி பண்ணிட்டேன்.
மொத்தம் 8 லெக் பீஸு.
நீ எதான் காலி பண்ண போகிற?
அதான் உட்கார வச்சுக்கோங்களேன். இலையை சுற்றி ஒரு பீஸாக கிடக்குதுப்பா. முதல்ல குழம்பு ஊற்றுப்பா.
குழம்புக்கா பஞ்சம்?
பஞ்சாபி ஸ்டைலுன்றீங்க, குழம்பு தான் தாராளமாக ஊற்றுங்க.
பஞ்சாப் ஸ்டைல் வந்து குழம்பு வந்து ஒரு திக்காக இருக்கும்.
ஆமாம்,
கொஞ்சமாக பசங்க சாப்பிட்டாலே போதும். சரியா? போதுமா?
ருசியாக இருக்குது.
உருளைக்கிழங்கே சாப்பிடல, சிக்கனாக சாப்பிடுங்க, முட்டையாக சாப்பிடுங்க.
உருளைக்கிழங்கு சாப்பிட்றது தானே.
ஏதோ கம்பெனி கொடுக்க சொன்னீங்க வந்தேன், அதுக்காக இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்றது.
வத்த பீஸ் சாப்பிடலையா?
செம்ம அட்டகாசம்.
இந்த உருளைக்கிழங்கு லாஸ்ட் உருளைக்கிழங்கு. அப்போ நான் சாப்பிட்டுன்னு கோப்படக்கூடாதுல்ல. ஆஹா, நாட்டு கோழி முட்டை வந்து எப்பவுமே சின்ன சின்னதாக இருக்கும். அப்படி சாதாரணமாக வாங்கி விட்டலாம்.
நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தனி ஸ்டைலு, ஆந்திரா தனி ஸ்டைலில், பஞ்சாப் தனி ஸ்டைலு, கேரளா தான் தனி ஸ்டைலாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ஸ்டைலு.
அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்க, கமெண்ட்ஸில் வந்து அவங்க சாப்பிட விடாமல் நான் எடுத்துன்னு சொல்லாதீங்க. நிறைய கமெண்ட்ஸ் அப்படி தான் சொல்கிறீங்க. சாப்பாடு வந்து நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது முக்கியமாக நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிறது. பசங்க வந்து சாப்பிடும்போது அவங்களால முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் அவங்க சாப்பாடு வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம். பசங்களை சாப்பிட விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லுவீங்க. நிறைய ஒரு சில கமெண்ட் பார்த்துருக்கோம். அப்படிலாம் கிடையாது.
நாங்கள் சாப்பிட்டே முடியலன்னு சொல்லுவோம். அது சாப்பிட்டு சாப்பிட்டு தான் குண்டா.
சாப்பாடும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. பாருங்க, பாதி சாப்பிட்டாங்க, இதை மீதி வச்சுட்டாங்க.
என்ன பண்ணுறது, வேஸ்ட் பண்ண மனசு இல்லை. இது சாப்பிட்றாரு.
அதனால தான் சாப்பிடணும்.
சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு. லெக் பீஸு 2 காலி ஆயிடுச்சு, 3 காலி ஆயிடுச்சு. இப்போ 4 தான் இருக்கா?
4 காலி ஆயிடுச்சு, 4 தான் இருக்குது.
அப்படியா? சரி சரி.
முட்டையை காலி பண்ணிட்டு, முட்டை எத்தனை மணி நேரத்தில் நிறைய அள்ளி வச்சிட்டோம். இன்னும் நிறைய முட்டை இருக்குது.
நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி முட்டைக்கு பஞ்சமே கிடையாது. இந்த சமையல் சூப்பராக இருக்குது. பஞ்சாபி ஸ்டைல் நான் ரொம்ப ருசித்து சாப்பிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான வீடியோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோ இதே மாதிரி அவர் டேஸ்ட் பண்ணுவோம், உட்கார வைக்கலாம். <laughs>
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை எப்படி சிக்கன் வீடியோ போடுறோம்.
செஞ்சாருன்னு தான் நாங்கள் வீடியோ போட்டோம். பாய்.